அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 64வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அருளொளி இச்சையது தனில் உதிக்கில் அசைவர நின்றிடும் சித்தம், அருள் ஒளி ஞானமது தனில் உதிக்கில் அகிலம் அவ் அருளாய்த் தோன்றும், அருள் ஒளி கிரியையது தனில் உதிக்கில் அகத்தினின் அருள் அமுதம் ஊறும், அருள் ஒளி அமுதம் அருந்தி அவ்வடிவாய் அமர்ந்து நின்றிடு நின்றபடியே. ஆக முதல் வரியாக அருள் ஒளி இச்சையது தனில் உதிக்கில் அசைவர நின்றிடும் சித்தம். ஆக அருள் ஒளி இச்சையது தனில் உதிக்கில். ஆக ஒளி, அருள் ஒளி என்பது என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தை பார்க்க இந்த பூத ஒளி தேவை. அதே போல அருவ உருவில் இருக்கின்ற அந்த அருளை புசிக்க அருள் ஒளி அது நமக்குள்ளே தோன்றும். ஆக அந்த அருளை காண வேண்டும் என்கின்ற அந்த அருள் ஒளி இச்சையது தனில் உதிக்க, நம் மனதிலே அந்த திருவருளாகிய அந்த அருவத்தை பார்க்க வேண்டும் அல்லது அந்த அருவத்தை புசிக்க வேண்டும் என்கின்ற இச்சை தோன்றுகின்ற அந்த காலத்தில் அசைவர நின்றிடும் சித்தம். ஆக இந்த சித்தம் என்பது ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக உருவங்களாக இருக்கும்போதுதான் வேறு வேறு பொருட்களாக இப்பொழுது தோன்றுகிறது. அது மண், அது கல், அவன் மனிதன், அவன் மிருகம் என்கின்ற வேறு வேறு பல்வேறு விஷயங்கள் நம் சித்தத்திலே பதிவாகிறது. இது நல்ல விஷயம், நல்லது கெட்டது என்றெல்லாம். ஆக அருவமாக இருக்கின்ற அந்த அருள் ஒளியிலே அருளானது அருவமாக இருக்கின்ற பொழுது அங்கே இருப்பது ஒரே பொருள்தான். ஆகையினாலே அதை பதிவு செய்து வைக்கக்கூடிய அந்த சித்தத்திலும் ஒரே பொருளாக தான் இருக்கும். அதாவது சித்தமெல்லாம் சிவமயமே என்று சொல்லுவார்கள். சிவமோ அருளோ இவற்றெல்லாம் ஒரே பொருள்தான். உருவப் பொருள்கள் தான் வேறு வேறாக பல்வேறு அநேக உருவப் பொருள்களாகவும் அதனுடைய விளைவுகள் அநேகமாகவும் அவற்றை பதிவு செய்து வைக்கின்ற இடத்திலே வைக்கின்ற போது சித்தமானது வேறு வேறு விஷயங்களை ஒரு நிலைக்கு நில்லாமல் அசைவுறும். ஆக ஒரே பொருளாகிய அந்த அருவத்தை நாம் புசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றுகின்ற பொழுது அது சம்பந்தமான விஷயம் சித்தத்தில் எதுவும் இருக்காது. ஆகையினாலே அசைவர நிற்கும் சித்தம் என்று சொன்னார். அடுத்தது அருள் ஒளி ஞானமது தனில் உதிக்கில் அகிலம் அவ் அருளாய் தோன்றும். இங்கே ஞானம் என்பது அருளை, அந்த அருவத்தை பார்க்க, அனுபவிக்க வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும். ஞானம் என்பது இங்கே பார்ப்பது, தெரிந்து கொள்வது, தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேகம் உதிக்கில் அகிலம் அவ்வருளாய் தோன்றும். அந்த உலக அருளை பார்க்க வேண்டும் அல்லது என்று தோன்றும்போது இந்த உலகத்தை அருளை தவிர வேறொன்றும் இல்லை, இந்த உலகமே அருளாகவே தோன்றும் என்றும், அதுக்கடுத்து அருள் ஒளி கிரியையது தனில் உதிக்கில் அகத்தினில் அவ் அருள் அமுதம் ஊறும். ஆக கிரியை என்பது செயல். அந்த திருவருளுடைய செயலாகவே நாம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வேகம் உதயமாகும்போது அகத்தினில் அருள் அமுதம் ஊறும். அதாவது இது எப்படி என்று சொன்னால், திருவருளினுடைய செயல் எது, கிரியை என்றால் இங்கே செயல் எது என்றால் வள்ளல் பெருமான் பாடலிலே நாம் ஞாபகப்படுத்தலாம். அதாவது எவ்வுயிரும் பொதுவென கண்டு இறங்கி உபகரிக்கின்றார் யாவர் அந்த செவ்வியர்த்தம் செயல் அனைத்தும் திருவருளின் செயல். ஆக திருவருளினுடைய செயல் எது என்று கேள்வியை எழுப்பினால் எல்லா உயிரும் பொதுவாக காண்பது, ரெண்டாவது இறங்கி உபகாரம் செய்வது. அதாவது உபகாரம் என்பது உதவி செய்வது, எல்லா உயிர்களுக்கும் உதவி செய்வது. அதாவது பசித்த ஒருவனுக்கு உணவு கொடுக்கின்ற பொழுது அவன் உண்பதை பார்த்தால் நமக்கு திருப்தி இன்பம் ஏற்படும். ஆக அந்த திருப்தி இன்பத்தை ஒருவாறு அருள் அமுதம் என்று கொள்ளலாம். ஆக திருவருளினுடைய செயல் நம்முள் உதிக்கின்ற பொழுது நமக்குள்ளே அருள் அமுதம் ஊறும் என்கின்ற அந்த கருத்தை சொல்லுகின்றார். அதுக்கடுத்தது அருளொளி அமுதம் அருந்தி அவ்வடிவாய் அமர்ந்து நின்றிடு நின்றபடியே. ஆக அந்த அருள் அமுதத்தினை அறிந்து அதற்கான வடிவம் என்பது அந்த திருவருளினுடைய செயல், எல்லா உயிர்களுக்கும் உபகரித்து இருக்கின்ற அந்த திருவருளினுடைய செயலாகவே இருந்து அந்த அருளமுதத்தை தொடர்ந்து உன்று அந்த நிலையிலேயே அப்படியே நின்றுவிடும் என்கின்ற இந்த கருத்தை சொல்லுகின்றார். ஆக இந்த பாடலின் ஒட்டுமொத்தமான விளக்கம் என்ன என்று கேட்டால், அருளை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த இச்சை தன்னில் உதிக்கின்ற போது சித்தமானது நிலை பெறும். அந்த அருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு தோன்றுகின்ற போது இந்த உலகமே அருளாய் தோன்றும். அந்த அருளினுடைய செயலை செய்ய வேண்டும் என்று செயல்படும் பொழுது நமக்கு அருளமுதம் ஊறும். அந்த அருள், அதாவது அந்த வடிவத்திலேயே அந்த அருள் அமுதத்தை அருந்தியே அப்படியே நின்றுடு, அதே நிலையில் நிஷ்டையாக அப்படியே இருந்துவிடு என்கின்ற இதுதான் இதனுடைய பொருள். மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.